இன்றைக்கு நாட்டின் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இன்னொரு பிரச்சனையும் இதுவும் பேச வேண்டிய ஒரு பிரச்சனை தான். நடிகை சில்க் ஸ்மிதாவின் பிறந்த நாள் என்று ஒரு நடிகை அவளை பற்றி பேச என்ன இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு நடிகையாக அல்ல, ஒரு மனுஷியாக வாழ ஆசைப்பட்டவர் தான் சில்க் ஸ்மிதா. அவர் வாழ்ந்த காலத்தில், சினிமாவில் இருந்த காலத்தில் ஒரு மனுஷியாக பலருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல மனித தன்மை உள்ள ஒரு நடிகையாக தான் சில்க் ஸ்மிதா இருந்தார். அவர் பிறந்தது ஆந்திராவின் விஜயவாடாவில் ஒரு சின்ன கிராமத்தில். அவருடைய தாயார் ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செய்பவர். வீட்டு வீடு வீடுகளில் கூலி வேலை செய்வதும் வயக்காட்டில் போய் கூலி வேலை செய்தும் தான் இவரை படிக்க வைத்தார். அப்படியும் படித்து கொண்டே இருந்து அவருடைய தந்தை அவருடைய தாயாரை விட்டு ஓடிவிட்டார். ஆனாலும் தாயாருடைய வளர்ப்பில் தாயாருடைய கஷ்டப்பட்டு வள வளர்த்து உருவாக்கியவர் தான் சில்க் ஸ்மிதா. அவர் அந்த வறுமையோடு பிறந்ததனால், வறுமையில் பிறந்து வளர்ந்ததனால் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற சிந்தனை அவரிடம் இருந்தது. அவர் சினிமாவுக்கு வந்த போதும் சரி, சினிமாவுக்கு வரும்போதும் சரி, ஒரு தர்ம சிந்தனையோடு தான் வந்தார். அவர் சென்னைக்கு புறப்பட்டு வந்த போது ஒரு பாரிமுனையில் இருக்கின்ற ஒரு சத்திரத்தில் தான் தூங்கி எழுந்து ஒரு சாதாரண பெண்ணை போலதான் வாய்ப்புகளை தேடி அலையும் போது ஒரு நடிகையின் டச்சப்பாக உதவியாளராக வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த நடிகையின் டச்சப்பாக இருந்த போதும் அவருக்கு வீட்டு வேலைகள் தான் அதிகம். துணிமணி துவைப்பது, அந்த நடிகையை கை கால் பிடித்து விடுவது, இதுதான் இப்படி மாவு அரைத்து கொண்டு வருவது, இப்படிப்பட்ட வேலைகளை தான் செய்து கொண்டிருந்தார். ஆனாலும் அதை அவர் வருத்தப்படாமல் உழைப்பை உழைத்தார். அந்த வீட்டில் உழைத்து கொண்டே தனக்கான வாய்ப்புகளை தேடினார். சில நல்லவர்களின் உதவியால், அதாவது சலீம் மாஸ்டர் என்று ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டர் அந்த அன்றைக்கு M G R சிவாஜி போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான்களின் மாஸ்டர் அவர். அவரிடம் ஒரு மாதம் அவர் சம்பளம் வாங்காமலே ஒரு மாதத்திற்கு சில்க் ஸ்மிதாவுக்கு கொஞ்சம் நடனம் கற்றுக் கொடுத்தார். அந்த நடனத்தை வைத்துதான் அவருடைய எதிர்காலத்தை ஆரம்பித்தார். அவர் நடிக்க வந்த போது நம்முடைய வினு சக்கரவர்த்தியின் பார்வையில் பட்டுதான் வண்டி சக்கரம் படத்தின் மூலமாக சில்க் ஸ்மிதாவாக மாறினார். விஜயலட்சுமியாக இருந்தவர் அவரை சில்க் ஸ்மிதாவாக, சில்காக, சுமிதா சுமிதா பட்டேலின் மீது ரசிகரான வினு சக்கரவர்த்தி இவருக்கு அந்த சில்க் என்ற சில்க் என்ற கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக சுமிதா என்ற பெயரில் அறிமுகப்படுத்தினார். அந்த படத்தின் கதாபாத்திரம் சில்க் என்பதும் இவரோடு ஒட்டிக்கொள்ள சில்க் சுமிதாவாக அவர் பயணித்தார். அவர் நடித்த கதாபாத்திரங்கள், அதாவது பல தமிழ் சினிமாவில் பல கவர்ச்சி நடிகைகள் வந்திருக்கிறார்கள். அந்த காலத்து ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி, அப்புறம் பல பேர் வந்திருக்கிறார்கள். ஆலம், அப்புறம் டிஸ்கோ சாந்தி, விஜயலட்சுமி என்று பல பல கவர்ச்சி நடிகைகள் வந்திருந்தாலும் கூட அந்த கவர்ச்சி நடிகைகளுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு இவருக்கு வாய்த்தது. எல்லா அதாவது ரஜினி, கமல், கார்த்திக், பிரபு, சத்யராஜ் உட்பட அன்றைக்கு இருந்த ஏழு முக்கியமான கதாநாயகர்கள் சில்க் ஸ்மிதாவோடு நடிக்க ஆசைப்பட்டார்கள். ஒரு பாடல் காட்சியில் டான்ஸ் ஆட ஆசைப்பட்டார்கள். காரணம், சில்க் சுமிதாவினுடைய மாஸ் அந்த அளவுக்கு இருந்தது. சில்க் ஸ்மிதா சில்க் ஸ்மிதா நடித்தால் அந்த படம் வெற்றி பெற்றுவிடும், அந்த படம் வியாபாரம் ஆகிவிடும் என்பது ஒன்று. சில்க் ஸ்மிதா என்ற ஒரு அழகான ஒரு கவர்ச்சி நடிகையை நடிப்போடு அவரோடு சேர்ந்து நடிக்க வேண்டும் ஆசைப்பட்ட நடிகர்கள் எல்லாம் உண்டு. அதுபோல பழைய நடிகர்களுக்கு, பல கவர்ச்சி நடிகர்களுக்கு அப்படி வாய்ப்பு கிடைத்ததில்லை. அதனால் அது மட்டுமல்ல, சில்க் ஸ்மிதா வாங்கிய சம்பளம் என்பது அன்றைக்கு ஒரு ஹீரோயின் வாங்குகிற சம்பளத்தை ஒரு பாடல் காட்சிக்கு அவர் வாங்கினார். அதற்காக நிறைய மெனக்கெட்டார், நிறைய உடைகளை அதற்காக தன்னுடைய பாடலுக்கு ஒவ்வொரு பாடல் காட்சிக்கும் தனியாக ஒரு உடையை உருவாக்கினார். அந்த உடையோடும் அந்த தன்னுடைய உடல் வாகும் அந்த உடைக்கு பொருந்துகிற வகையில் இருக்கும் வகையில் அதை உடையை தைத்து அவரே மெனக்கெட்டு அந்த உடலோடும் உடையோடும் வந்து அவர் நடனமாடும் போது எல்லோர் மனதையும் கொள்ளை கொள்ளும் அளவுக்கு அவ்வளவு அழகாக தோன்றினார். அந்த உடையையும் அவர் காசு கொடுத்துதான் வாங்கி கொண்டார். மற்ற நடிகைகள் போல, ஹீரோயின்கள் போல காசு கொடுக்காமல் ஓசியில் எந்த பொருளையும் அவர் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, அந்த உடையையும் கூட. அது மட்டுமல்ல, நடிகைகளிலேயே வந்து நடிகர்களிலே எல்லோருடன் நடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் உண்டு. அதே போலதான் இவரோடு, ரஜினியோடு, கமலோடு எல்லோரும் வந்துதான் சில்க் ஸ்மிதா நடித்தார். அதனால் அவருக்கு பேரும் புகழும் வந்தது. நிறைய சம்பாதித்தார். அப்படி சம்பாதித்த போதெல்லாம் தன்னுடைய தன் ஸ்டூடியோவில் வேலை பார்க்கின்ற சாதாரண குப்பை கொட்டுகிறவர்கள், லைட் மேன்கள், லைட் பாய்கள், அசிஸ்டன்ட்கள், ஸ்டூடியோவில் இருக்கின்ற பணியாற்றுகிறவர்கள், இவர்களையெல்லாம் தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களில் வரவழைத்து அவர்களுக்கு புடவை, வேட்டி, சட்டை எல்லாம் கொடுத்து வயிறார சாப்பிட வைத்து ஆளுக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய் என்று பணம் கொடுத்து அனுப்புகின்ற பண்பு சில்க் ஸ்மிதாவிடம் இருந்தது. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற பண்பு இருந்தது. இது எல்லா கவர்ச்சி நடிகைகளும் இருந்ததான், எல்லா பெரிய ஹீரோயின்களுக்கும் இப்படிப்பட்ட எண்ணம் இருந்ததில்லை. தன்னுடன் பணியாற்றியவர்களுக்கு கூப்பிட்டு பணம் கொடுக்க வேண்டும், வாயிர வயிறார சாப்பாடு போட வேண்டும், அவர்களுக்கு துணிமணி எடுத்து தர வேண்டும் என்ற எண்ணம் கதாநாயகிகளாக நடித்தவர்களுக்கு இருந்ததில்லை. ஆனால் சில்க் ஸ்மிதாவுக்கு இருந்தது. அதனால்தான் ஒவ்வொரு முறையும் தீபாவளி, பொங்கல் போன்ற சமயங்களில் இருநூறு முன்னூறு பேரை வரவழைத்து சாப்பாடு போட்டு, வயிறார சாப்பாடு போட்டு அவர்களுக்கு துணிமணி, புடவை எல்லாமே எடுத்து கொடுத்தார். அந்த பெரிய மனதுதான் அவரை நல்ல வைத்தது. அதே சமயத்தில் அவர் ஆரம்பத்தில் இருந்தே சாவித்திரியின் ரசிகையாக இருந்தார். ஒரு குணச்சித்திர நடிகையாக தான் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஒரு குணச்சித்திர நடிகையாக ஆசைப்பட்டார். ஆனால் அவர் வந்து வாய்த்ததோ கவர்ச்சி நடிகை என்ற முத்திரை குத்தி விட்டார்கள். இருந்தாலும் கூட அவர் ஒரு கட்டத்தில் இந்த சினிமாவை விட்டுவிட்டு ஒரு குடும்ப பெண்ணாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதனால் ஒரு நல்ல மனிதரை காதலித்தார். அவரோடு இந்த சினிமாவை விட்டுவிட்டு குடும்பஸ்திரியாக, குடும்ப பெண்ணாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அந்த அவர் ஆசைப்பட்டார். அவருடைய பாதுகாவலராக, அவருடைய மேனேஜராக இருந்தவர்கள் எல்லாம் விட்டு விடுவார்களா? பொன் மூட்டையிடும் பார்த்து அவரை லேசாக விட்டு விடுவார்களா? அதுதான் அவரே தற்கொலை செய்து கொண்டார் என்று பெயர் சொல்லிவிட்டார்கள். தற்கொலையா கொலையா என்பது இன்று வரை அது ரகசியமாக தான் இருக்கிறது. ஆனாலும் கூட சில்க் ஸ்மிதா என்கின்ற அந்த சகோதரி சினிமாவை வாழ வைத்தார். சினிமாவுக்கு அவரால் நிறைய வரவுகள் வந்தது. அவரால் பல படங்கள் ஓடியது. பல தயாரிப்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள், சம்பாதித்தார்கள். பல நடிகர்களுக்கும் அவரால் வாய்ப்பு கிடைத்தது. அவர் கை காட்டினால் எல்லோரும் அவருக்கு அவருக்கு வாய்ப்பு தரக்கூடிய அளவுக்கு இருந்தார்கள். ஒரு நல்ல பெண்ணாக வந்தார் சில்க் ஸ்மிதா. எல்லோருக்கும் நல்லவராக இருந்தார். அவர் இறந்து விட்டாலும் கூட இன்னமும் பேசப்படும் ஒரு நடிகையாக, ஒரு சகோதரியாக இருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.